கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரலோகம் என்பதும் பரதீசு என்பதும் வேறு வேறு இடங்கள். பரதீசு என்கிற இடம் பரலோகம் அல்ல என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு இடங்களுக்கும் உள்ள முக்கியமான 5 வித்தியாசங்களை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். முதலாவது வித்தியாசம் என்னவென்றால், பரதீசு என்பது கர்த்தருக்குள் மரித்த பரிசுத்தவான்கள் இளைப்பாறுகிற ஒரு இடமாகும். இயேசுவின் இரகசிய வருகை வரை மரிக்கிற பரிசுத்தவான்கள் தற்காலிகமாக இளைப்பாறுவதற்காக தேவனால் உருவாக்கப்பட்ட ஒரு இடம்தான் பரதீசு என்பது. ஆனால் பரலோகம் என்பது நிரந்தரமானது. இரகசிய வருகையின் போது எடுத்துக்கொள்ளப்படும் பரிசுத்தவான்கள் நிரந்தரமாக நித்தியமாக இயேசுவோடு கூட அழிவே இல்லாமல் மிக சந்தோஷமாக வாழப்போகிற இடம்தான் பரலோகம். இரண்டாவது வேறுபாடு என்னவென்றால், பரதீசில் இருக்கிறவர்களுக்கு எந்தவித சரீரமும் கிடையாது. அவர்கள் சரீரத்தில் அங்கே இல்லை. காரணம், மரித்த பரிசுத்தவான்களின் மாம்ச சரீரம் பூமியில் மண்ணோடு அழிந்து விடுகிறது. அவர்களுடைய ஆவி தேவனிடம் போய்விடுகிறது. ஆனால் அவர்களுடைய ஆத்துமாக்கள் தான் பரதீசில் இளைப்பாறி கொண்டிருக்கின்றன. ஆத்துமா என்பது நம்முடைய உள்ளார்ந்த மனிதன். நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள், சிந்தனைகள், நினைவுகள் போன்ற நம்முடைய உள் மனிதன் தான் ஆத்துமா. இந்த ஆத்துமாவிற்கு எல்லா உணர்வுகளும் உண்டு. இந்த ஆத்துமா தான் பரதீசில் இளைப்பாறி கொண்டிருக்கும். ஆனால் பரலோகத்தில் யாரும் சரீரம் இல்லாத ஆத்துமாக்களாக இருக்க மாட்டார்கள். பரலோகத்தில் நாம் சரீரத்தோடு இருப்போம். இயேசுவின் ரகசிய வருகையின் போது பரதீசில் இருக்கிற ஆத்துமாக்கள் தேவனுடைய வல்லமையினால் பூமியில் மண்ணோடு மக்கி போன தன் தன் சரீரத்தோடு சேர்ந்து கொண்டு உயிரோடு எழும்பும். பூமிக்குரிய அந்த சரீரம் பரலோகத்தில் வாழ்வதற்கேற்ற பரலோக சரீரமாக மறுரூபமாக்கப்படும். பரலோகத்தில் எல்லோரும் மறுரூப சரீரத்தில் வாழ்வார்கள். மூன்றாவதாக, பரதீசு என்பது மூன்றாம் வானம் என்றும் சொல்லப்படுகிறது. அநேக வானங்கள் பல அடுக்குகளாக இருப்பதாக வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. அதில் மூன்றாம் வானத்தை தான் பரதீசு என்று கூறப்படுகிறது. முதல் வானம் என்பது நாம் பார்க்கிற ஆகாய விரிவு ஆகும். வளிமண்டலமும் மேகங்களும் இருக்கிற இடமாகும். இரண்டாம் வானம் என்பது கோள்களும் நட்சத்திரங்களும் நிறைந்திருக்கிற பரந்த விண்வெளியாகும். அதற்கும் மேலேதான் மூன்றாவது வானமாகிய பரதீசு என்கிற இடம் இருக்கிறது.
இதை குறித்து 2 கொரிந்தியர் 12ஆம் வசனத்தில், கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன், அவன் 14 வருஷத்திற்கு முன்னே 3ஆம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான். அந்த மனுஷன் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டு என்று பவுல் தன்னை குறித்து எழுதியிருக்கிறார். இந்த வசனத்தின்படி பரதீசு என்பது 3ஆம் வானம் என்பதை புரிந்து கொள்ளலாம். ஆனால் பரலோகம் என்பது 3ஆம் வானம் அல்ல. வேதாகமத்தில் வானங்கள் என்றும் வானாதி வானங்கள் என்றும் பல வானங்களை பற்றி கூறப்பட்டுள்ளது. யூதர்கள் தங்கள் புஸ்தகங்களின்படி 9 வானங்கள் இருப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் வேதத்தில் எத்தனை வானங்கள் இருக்கிறது என்று குறிப்பிடப்படவில்லை. ஆனால் வானாதி வானங்கள் என்று பல வானங்கள் இருப்பதை பைபிள் உறுதிப்படுத்துகிறது. எல்லா வானங்களுக்கும் மேலே மிக உன்னதத்தில் தான் தேவன் வாசம் பண்ணுகிற பரலோகம் இருக்கிறது. நான்காவதாக, பரதீசு என்ற உடனே அநேகருடைய நினைவுக்கு வருவது என்னவென்றால், மரித்த பரிசுத்தவான்கள் அங்கே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், தூக்கத்தில் ஓய்வாக ரெஸ்ட் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான். ஆனால் எந்த நினைவுமின்றி பரிசுத்தவான்கள் அங்கே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது அல்ல. ஆத்மாவுக்கு எல்லா உணர்வுகளும் உண்டு. வலி, வேதனை, சந்தோஷம், சமாதானம் போன்ற எல்லா உணர்வுகளும் இருக்கும். லாசரு ஐஸ்வர்யவான் சம்பவத்தில் ஆபிரகாமின் மடியில் லாசரு இருக்கிறான். ஐஸ்வர்யவான் பாதாளத்தில் வேதனைப்படுகிறான். பாதாளத்தில் ஐஸ்வர்யவானும் சரீரத்தில் இல்லை, ஆத்மாவாகத்தான் இருக்கிறான். இனி நியாய தீர்ப்புக்கு பிறகு நரகத்தில் தள்ளப்படும் போதுதான் அவனுக்கு நரகத்தின் சரீரம் கொடுக்கப்படும். இப்போது அவனும் பாதாளத்தில் ஆத்மா என்ற நிலையில்தான் இருக்கிறான். ஆனால் அவனுடைய ஆத்மா வேதனைப்படுகிறது. அக்கினி தழலில் ஜுவாலையின் வெப்பத்தை அது உணர்கிறது. அதற்கு தாகம் எடுக்கிறது. எல்லா நினைவுகளும் இருக்கிறது. அந்த ஆத்மாவிற்கு பேசவும் முடிகிறது, உருவமும் இருக்கிறது. ஆனால் சரீரம் மட்டும்தான் இல்லை. இதை போல்தான் பரதீசில் இருக்கிறவர்களால் பேச முடியும், சந்தோஷமாய் சமாதானமாய் ஆறுதல் அடைய முடியும். அங்கே அவர்கள் உறங்கிக் கொண்டு இருப்பதில்லை, சமாதானமாய் நிம்மதியாய் இருப்பார்கள். பரலோகத்திற்குள் செல்லும் வரை பரதீசில் காத்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். பரதீசு என்ற வார்த்தைக்கு தேவனுடைய தோட்டம் என்று அர்த்தமாகும். வேத ஆராய்ச்சியாளர்கள் தேவனால் உருவாக்கப்பட்டிருந்த ஏதேன் தோட்டம்தான் இப்போது பரதீசு என்று அழைக்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள். மேலும் ஏதேன் தோட்டத்தின் மத்தியில் ஜீவ விருட்சம் இருந்தது என்று ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோல் பரதீசின் மத்தியிலும் ஜீவ விருட்சம் இருப்பதாக வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் பரதீசில் இளைப்பாறிக் கொண்டிருக்கிற பரிசுத்தவான்கள் வெறுமனே தூங்கிக் கொண்டிருக்கவில்லை. அவர்கள் அங்கே மனமகிழ்ச்சியோடு பேசிக்கொண்டும் உலாவிக் கொண்டும் ஆனந்தமாயிருக்கிறார்கள் என்பதை 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், அந்த மனுஷன் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும் வாக்கு கெட்டாததுமாகிய வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன் என்று பவுல் கூறுகிறார். மனுஷரால் பேசப்படாதது என்றவுடன் பரதீசில் இருக்கிற மனுஷர் என நினைத்து விடக்கூடாது. பூமியில் உள்ள மாம்ச சரீரத்தில் பூமியின் தன்மையில் உள்ள மனுஷர்களால் பேச முடியாத பாஷை என புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் மிகப்பெரிய அறிவாளியான அதிகம் படித்தவரான பவுலாலேயே பரதீசில் உள்ளவர்கள் பேசியதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த வார்த்தைகளை அவரால் சொல்லவே முடியாது என பவுல் கூறுகிறார். பரதீசில் இருக்கிற பரிசுத்தவான்கள் இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல, பூமியின் தன்மையுடையவர்கள் அல்ல. பரதீசில் பரிசுத்தவான்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இயேசு மலையில் சீஷர்களுக்கு முன்பாக மறுரூபமான போது மோசேயும் எலியாவும் இயேசுவோடு கூட அங்கே காணப்பட்டார்கள். இயேசுவோடு பேசுகிறவர்களாகவும் காணப்பட்டார்கள். தேவன் பரதீசிலிருந்து தூக்கத்திலிருந்து அவர்களை தட்டி எழுப்பி மறுரூப மலைக்கு கூட்டிக் கொண்டு வரவில்லை. பரதீசு என்பது மரித்த எல்லா பரிசுத்தவான்களும் இயேசுவின் ரகசிய வருகை வரை காத்திருக்கிற ஒரு இடமாகும். அது நிரந்தரமானது அல்ல. ஆனால் பரலோகம் என்பது ஒரு இடம் அல்ல, பல வாசஸ்தலங்களை உள்ளடக்கியது. பரலோகத்தில் யாரும் எதற்காகவும் காத்திருக்க வேண்டியதில்லை. எல்லா காத்திருப்புகளுக்கான பலனையும் நித்தியமாக நிரந்தரமாக அனுபவிக்கப் போகிற இடம்தான் பரலோகம். பரலோகத்தில் பரிசுத்தவான்களுக்கு அவரவருடைய கிரியைகளுக்கு ஏற்ப வாசஸ்தலங்கள் கொடுக்கப்படும். நம்முடைய மகிமையின் சரீரத்தில் பரலோகத்தில் எல்லா நன்மைகளையும் நிரந்தரமாக நாம் அனுபவிப்போம். ஐந்தாவது வித்தியாசம் என்னவென்றால், இயேசுவின் ரகசிய வருகைக்கு பிறகு பரதீசில் பரிசுத்தவான்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். எனவே தேவன் பரதீசை பூட்டி விடுவார் என்று சிலர் கூறுகிறார்கள். ஆனால் இப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ரகசிய வருகைக்கு பிறகு தேவன் பரதீசை பரலோகத்தின் ஒரு பகுதியாக இணைத்து விடுவார் என்று பலர் கூறுகிறார்கள். இப்படி இருக்கலாம் என்றே புரிந்து கொள்ள முடிகிறது. காரணம், ஜெயம் கொள்ளுகிறவர்களுக்கு தேவன் பரலோகத்தில் என்னென்ன பலன்களை கொடுப்பார் என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த அதிகாரங்களில் பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்றும் தேவன் வாக்கு பண்ணுகிறார். அப்படி என்றால் பரதீசு ரகசிய வருகைக்கு பின்பு மேலே கொண்டு போகப்பட்டு பரலோகத்தின் ஒரு பகுதியாக இணைக்கப்பட்டு விடுகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதாவது பரலோகம் என்பது பல வாசஸ்தலங்களை, பலவித மேன்மைகளை உள்ளடக்கியது.
என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் வருங்காலத்தில் பரலோகத்தின் ஒரு பகுதியாக பரதீசும் இருக்கும் என்பதே உண்மையாகும். எனவே இயேசுவின் ரகசிய வருகைக்கு முன்பு மரித்தால் பாதாளத்திற்கு போய்விடாமல் இளைப்பாறுகிற ஸ்தலமாகிய பரதீசுக்கு போய்விட வேண்டும். அப்போதுதான் ரகசிய வருகையின் போது உயிரோடு எழும்பி பரலோகம் போக முடியும். இயேசுவின் ரகசிய வருகை வரை உயிரோடு இருந்தால் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாய் இருக்க வேண்டும். மரணம் எப்போது வரும் என்று யாருக்கும் தெரியாது. ரகசிய வருகையும் எப்போது நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. மரணமோ வருகையோ இரண்டுமே எந்த நேரத்திலும் நடக்கலாம். எனவே எப்போதுமே நாம் கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தமாய் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். ஆமேன்.